நான்கு நான்கு அம்மன் உள்ளங்களே திருநீலகண்ட நாயனார் என்கின்ற சூத்திரருக்கு அவர் கை உடம்போடு கைலாயம் சென்ற அந்த குரு பூஜை நாளில் நான் அவருடைய சரிதத்தை தொகுத்து நான் எழுதிய குரு சரிதை எனது குரு பூஜை படையிலாக உங்கள் முன் நான் படைக்கிறேன் திருச்சிற்றம்பலம் திருநீலகண்ட நாயனார் பிராமணர் அல்லார் திருநீலகண்டர் அரணார் தொண்டர் குயவர் குலமணி அடியார் தொண்டாய் ஓடுகள் செய்து அனுதினம் அவரடி பணிந்து கொடுத்தார் பாலியல் தொழிலாய் உடலை விற்ற பாவியிடம் ஓர் நாளிவர் வீழ்ந்தார் பாதை தவறிய சேதியைக் கேட்டு பாங்குடை மனைவி துடித்தார் தீண்டினால் எம்மை திருநீல கண்டம் இங்கினி தவமாய் வாழ்வோம் என்றால் ஈசனின் மீது ஆணையிட்டதால் ஈசனின் அடியார் சபதம் ஏற்றார் மனைவியை மட்டும் அல்ல இனியான் மனதினாலும் ஆதரை தீண்டேன் மற்றிது சபதம் அயலார் அறியார் மனையில் தவமாய் வாழ்ந்து வந்தனர் அடியார் தொண்டில் ஆண்டுகள் கழிய தடியூன்றி தல்லா காலமும் வந்தது அடியார் தவத்தை சொல்ல அடியார் கோலம் கொண்டார் அறனார் ஓடொன்றெடுத்து உள்ள புகுந்தார் இல்லம் ஓடிது அறிய ஓடாம் என்றார் நாடெல்லாம் சுற்றி திரும்பும் வேலை ஓடிதை காத்து கொடுப்பாய் என்றார் வாங்கிய ஓட்டினை பத்திரப்படுத்தினார் திங்கிலா மனத்தார் பிராமணர் அல்லார் ஓங்கிய புகழார் அரணார் ஓட்டை நீங்கிட மறைத்து மீண்டும் வந்தார் ஓட்டினை பரவே வந்தோம் என்றார் ஓட்டினை தேட அங்கதி இல்லை ஓட்டினை திருடிக் கொண்டா என்றே நீட்டியே முழக்கி குதித்தார் அரணார் சத்தியம் இதை நான் இல்லை நித்தியம் அரணை நினைப்பவர் முழிந்தார் சத்தியம் செய் உன் மகனுடன் மூழ்கி சத்தியம் செய்து தாவெனக் கேட்டார்